டே பொறம்போக்கு, டே இறத்த பையா, டே பொறம்போல போர் போட்ட பையா, ஆனா புளிய மரத்துல பொங்கி தர பையா, ஆனா வாங்கி தர பையா, ஆனா எச்ச ஓடுற அப்பால.
யாரா நானா போறேன்? உத்துருவத்தி எப்படியா நான் என்னம்மா அது நிச்சாங்க?
ஏய் தேங்க விடாதியா.
நான் புறம்போக்கான், இவன் புறம்போக்கா இருக்க வச்சுதான் நாகாத்தம்பளத்தை தேர் கட்டி ஓட்டிக்கிறானுங்க.
ஐயோ ஐயா.
வாடா பாடியா. கடவுளே, காளியாத்தா மாரியாத்தா, என்னை பார்த்தா எல்லாம் பொங்கலாக்குது உங்களுக்கு. பணத்தை கட்டிட்டு பதம் ஒழிஞ்சு நடக்குது. சபரிமலைக்கெல்லாம் போகலான்னு பார்த்தா ஃபைனான்ஸ் வாங்கலாம். ஃபைனான்ஸ் 4 மணிக்கெல்லாம் விட்டுடலான்றியா? நான் 3:30 மணிக்கெல்லாம் விடலான்ற நீ தான் சொல்லிக்கிற. உள்ள பேசிக்கிறாங்க. நாட்டு பூரா கெட்டு போச்சு, நாகரிகம் முத்தி போச்சு, பிழைக்க பட்டணம் போக போறேன்.
நாட்டுப்புறம் கெட்டு போச்சு, நாகரிகம் முத்தி போச்சு, பிழைக்க நாம போட்டு போக போறேன்டா.
நாடு நாடா சுத்தி வரேன். நாட்டு இளவரசருக்கு அழகான ஒரு பெண்ணை பார்க்கலான்னு. டீ தண்ணி அதை காதுல ஊத்துமா? எழுந்துக்கலாம், காதுல ஊத்து தண்ணி. இங்கே வாங்க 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 எல்லாம். இது டீ சாப்பிட்ற டைமு. எழுந்து போய் இன்டோல் போயிட்டு டீ சாப்பிட்டு ஒரு அரை மணி நேரம் பொறுத்து வாங்க. அப்புறம் வந்து நாடகம் ஆரம்பிக்கலாம்.
நான் ஏன் பிறந்தேன்?
ஊரு சோத்த துண்ணத்துக்கு போறத
எனக்கு ஒரு மகன் பிறப்பான்.
உனக்கு
எனக்கு ஒரு மகன் பிறப்பான்.
அவன் என்னை போலவே
எனக்கு பிறக்கிற மகன் எப்படி உன்ன மாதிரி இருப்பான்?
கனவுல ஒண்ணு ஆசையா சொல்லிட்டேன்டா.
அதான பார்த்தேன். பொதுவாக என் மனசு தங்கம்.
ஐயா கோமலத்தா விட்ட விட்ட
யாரு கோமடம் கட்டுறா? நானா?
ஏய், யாருடா நீ? வந்தது வராதுமா நெக்லா பேசிக்கிட்டு யாருடா? யாருடா நீ?
என் கேட்கறத பார்த்தா புள்ளாந்தோப்பு ரவுடி பழுக்குது, நாமும் போட்டுக்கிற என்ன ஏமாத்திருவான் பழுக்குது. ஐயா வணக்கம் ஐயா. ஷூ வாங்கின உங்களுக்கு சாக்ஸ் வாங்க துட்டு இல்லையா?
Silence silence.
Amarapuri நாடுங்க,
யாரு பாரு?
அமரபுரி நாடு.
அண்ணாட்டு
வாட்ச்மேன்.
போடா ஏத்த வாட்ச்மேனா வாட்ச்மேன். நான் யாரு தெரியுமா? மரகதபுரி நாடு.
அந்நாட்டு மன்னர்களா?
அது நான் இல்லை.
படை தளபதி,
அதுவும் நான் இல்லை.
சூரி தளபதி
சொரியில எனக்கு எதுவும் இல்லைங்க.
இதுதான் பார்த்தேன்.
இல்லைங்க இல்லைங்க.
அமைச்சர்.
அட அதுவும் நான் இல்லை.
அப்ப நீங்க யார் தாங்க?
அந்நாட்டு காவல்காரன்.
வாட்ச்மேன் என்ன, காவல்காரனா என்ன?
ஓ, ரெண்டு பேரும் ஒரே துறையில் தான் வேலை செய்யணுமா?
அவன் அவன் பணம் கட்டிட்டு வயிற்று அடிச்சுட்டு வந்துக்கிறான்.
நாமகமெல்லாம் பாத்துக்கிறேன் நம்மளை பத்தியா?
ஐயோ, இப்பதான் கண்ணாடி தேமாத்தான் வந்தா எப்ப நானும் உனக்கும் கிடைக்காதா?
என்னது நம்மளாம் அதை தேடி போறது கிடையாதுங்க.
நான் உன்னை தேடி அதுவே வரும்.
ஆமாங்க,
பரவாயில்ல.
நம்மளாம் அதை பத்தி அதுக்கெல்லாம் நம்ம ஃபீல் பண்றாரு.
நான் நேரடி மக்களாட்சினா இவர் மறைமுக மக்களாட்சி. யார் நம்மளுக்கு வம்பு?
வந்த நோக்கம்
எதிர்கால வீக்க மாக்குதுங்க.
இப்ப வீங்க போது பாத்துக்கோ.
இது வீங்காத வரைக்கும் நல்லதுதான். என் நாட்டு இளவரசர் மிர்லி
இளவரசருக்கு மிர்லியா? இளவரசர் பேர் இல்லை எப்படி கிட்ட?
முரளி முரளி
முரளி, அழகான நேம்.
அழகா பொண்ணு பார்க்கலான்னு நாடு நாடா சுத்திட்டு வர.
அடடே அடடே அடடே. அந்த விஷயமா தாங்க நானும் ஆச்சு கிடக்குறேன்.
என்னங்க
எங்க நாட்டு இருந்துச்சு அம்மாக்கு
இட்லிஷா தொப்பிஷா?
அதாங்க ஏதோ சொல்லுவாங்களே, அவங்க தான் அவங்களுக்கு மாப்பிள்ளை தேடின்னு வரேன்.
இளவரசியார் பொண்ணு பேரு
மரகதம் மாலா.
போட்டா எடுத்தாந்துக்கிறா.
அது இல்லாத வருவனா? ஒரு போட்டோ இல்லாத ஒரு பொண்ணு பார்க்க வருவானா? நீங்க போட்டோ எடுத்துட்டு வந்துக்கிறீங்களா?
நீங்க முதல்ல கொடுங்க, செட் ஆகுமா இல்லையான்னு சொல்றேன்.
இந்தாங்க இந்தாங்க.
ஐயோ கடவுள், நீ என்ன பொண்ணு போட்டா பாருங்க.
கண்ணு கண்ணு வச்சுட்டு போறீங்க பொண்ணை பார்த்து.
பொண்ணு போட்டாவே
பொண்ணு எவ்வளவு அழகா இருக்காங்க பார்த்து துணி கடையில் வேலை செய்யும்போது போட்டோ எடுத்தது.
அம்மா சொருகுனா ஸ்டோர் தானே
ஏய் சரவணா ஸ்டோர்
ஓத்திஸ். பொண்ணு பேர் என்ன சொன்ன?
மரகதம் மாலா.
சூப்பரா இருக்குதுங்க.
அங்கேடா சொல்லுவாங்க போட்டோவா?
வேற எங்கே வச்சா நினைச்சு போடும்.
மாப்பிள்ளை போட்டோ
இந்த இது உள்ள இருக்குது. இப்ப திறக்காத, இப்ப திறக்காதடா, பாத்ரூம்ல போய் தர்றா.
என்ன தோசை கண்டிலாம் வச்சுக்கிற உள்ள?
கடவுளே, முருகர் பக்தர் அவரு. பேரோட இருப்பார், உள்ளகிறார். இது என்ன தெரியுமா?
அது என்னது?
என் பொண்டாட்டி எனக்கு சாப்பாடு கட்டி கொடுத்துக்கிறான்.
என்ன சாப்பாடு?
புள்ளையாரு வேற.
டேய் புளியார் வேற, புளியார் வேற.
என்ன புள்ளையார் தோற இல்ல,
டங்கு ஸ்லிப் ஆயிடுச்சு.
என்ன
என்ன நடக்குது?
யமன் சாதம்.
லெமன் சாதம்.
வருகின்ற வெள்ளிக்கிழமை
தாலி இறக்கணும். என்ன
அதைத்தான் நடக்கணும். நிச்சயதார்த்தம் சொல்றாரு பாரு, பூ வச்சு அவரு.
நிச்சயதார்த்தம்?
அவன் என் மகனை எப்படி மகனானு தெரியலடா.
வேற நடக்குது.
இந்த தாசி விட கெஜெட் இருக்கின்றானே. நான் விடக்கூடாது, விடவே கூடாது, விடவே கூடாது.
மேடம் மேடம், விளக்கு வச்ச நேரத்தில்
மறந்து நின்று பார்க்கையிலே தனனா.
1500 ரூபாய் காசு போ.
ஒத்தினா ஒத்தினா
டே புறம்போக்கு, டே இறத்த பையா, டே புறம்போல போர் போட்ட பையா, ஆனா புளிய மரத்துல பொங்கித்துற பையா, ஆனா வாங்கித்துற பையா, ஆனா எச்ச ஓரடா அப்பால.
யாரா? நானா போறேன். உத்துரு வச்சு எப்படியா நான் என்னம்மா ஆடுறது தேங்க?
ஏய் தேங்காய் விட இல்லையா?
நான் புறம்போக்கான், இவன் புறம்போக்கா இருக்க வச்சுதான் நாகாத்தம்மனுக்கு தேர் கட்டி ஓட்டிக்கிறானுங்க.
ஐயோ ஐயா.
வாடா பாடியா.
உங்களோட முக்கிய பேச்சு என் மகனை பார்க்கணும்.
ஏய் போ அப்பால. ஏய் போடா போடா போட்ட. டாபரு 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 டாபரு.
எப்படியா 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 எப்படியா. புள்ள பாத்துக்கிற பாடுறா பாரு.
ஏய்
கேட்டான்.
யார் வந்திருப்பது?
யாரு
ஏன் மறுபடியும் வந்திருக்கிறீங்க?
லைன் பிடிச்சு போக.
ஏய்
ஏய் என்னடா எதுக்கு வந்துறீங்க?
ஏய், ஏன் வந்துக்கிறான்? அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம்.
திருமணம், திருமணம், திருமணம்.
கல்யாணமா கல்யாணம், கல்யாணமா கல்யாணம். இது காளி மூட்டை.
டேய் என்னோட என்னடா என்ன பேசுற?
தெய்வ தெய்வ திருமணம் இங்கு
யாரும்
பாருங்க எப்படி சொன்னா மறுமலை சாப்பிட்டு பேசுறான்.
திருமணம் போட்டா
பணம் கட்டினா பொட்டை தான் பொட்டை பவுடர் கழுவிட்ட எத்தனை பொட்டிகளை காட்டுங்க.
டேய் கைக்கு ஒரு பேசுறா பொட்ட. ஆமா மாமா, என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க மாமா, என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ஐயோ ஐயோ ஐயோ
என்ன ஒரு பணிவு பார்த்தாயா?
பொழுது வெட்டண்டா உனக்கு தெரியும் கதை.
என்னப்பா
எப்படி அண்ணா இன்ஜின் ஓட்டுற
டேய் இங்க வாடா, நான் தான் உங்க வீட்டு மருமகள்.
ஆ, மருமகள் மருமகள் தெய்வ மருமகள்.
ஐயோ அம்மா, நீ மட்டும் எங்க அரண்மனைக்கு மருமகளா வந்து அரண்மனை ஃபுல்லா ஆம்பளைங்க தான் இருப்பாங்க.
மருமகளா வந்தது வச்சுக்கோ, வீட்டுல ஜக ஜக ஜகன்னு இருப்பாங்கடா.
இந்த மாமனார் பசி எடுக்குதுன்னு கேட்டாரா, நீ நிக்காம சூத்துல குடி நிக்காது.
யாருக்கு?
ஐயோ ஆமாப்பா,
மாமனாராச்சே, இந்த மாமனாரை கூட்டு போய் நீ பாத்ரூம் உள்ள உட்கார வச்சு
எங்க பாத்ரூம் இல்லையா?
உட்கார வச்சு
நீ தோசைய சுட்டு சுட்டு போடுவ, உன் மாமனார் புட்டு அதுல தொட்டு தொட்டு எனக்கு அப்படியே சொட்டு.
போடுவேன். இருந்தாலும் இங்க வாடா. வாய் மூடு.
ஆய போடு, தெரியாது எனக்கு.
ஏய், அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, டேமேஜ் ஆயிடும்.
No touch.
இங்க வா. இருந்தாலும் என்னோட திருமணத்திற்கு என்ன தெரியுமா அலங்கார பொருட்கள் வேணும்.
சரி மேடம், நான் அழகா சொல்லுங்க மேடம்.
என்ன அலங்கார பொருட்கள் வேணும் தெரியுமா? இப்பதான் மேடம் சொல்லியிருக்கேன், நல்லதுதான்.
ஐயோ, ஃபோன் பண்ண 2 நிமிஷத்துல கிளம்பிடுறியாங்க.
தத்தி இங்க வா. ஏய், அதுதான் ஒரு நிமிஷம் தான் வெயிட் பண்ணிட்டே இருப்பேன்.
ஆ
ஒரு செகண்ட்ல கிளம்பிடுவாங்க.
ஆமா,
ஆமா, ஓப்பன் டைம் போடா.
ஓப்பனா
ஆமா, இங்க வா,
ஏய், என்ன வியாபாரம்? என்ன வியாபாரத்துக்கு கிளம்புறாங்க?
சப்போட்டா வியாபாரம். பாரு, எந்த உட்காந்துக்கிறான்.
இங்க வா. இருந்தாலும் என்ன தெரியுமா வேணும்?
என்ன மேடம்?
ரோஜா, தேரி, சாமந்தி, கனகாமரம், அப்புறம் ஜாதி மல்லி.
ரோஜா, கேரி, சாமந்தி, ஜாதி மல்லியம்.
குண்டு மல்லை குண்டு மல்லை குண்டு மல்லை.
அப்பா, நீ தேடுற குண்டு நம்மளால கிடையாது அப்பா.
இருந்தாலும் நான் போய் ரெடியா வரேங்க.
ஆகட்டும், போயிட்டு வருகிறோம்.
டாடா, பாய் பாய்.
அப்பா, மனாவுக்கு எனக்கு திருமணம் என்று முடித்து விட்டு, ஆமா, எந்த நாட்டில் எங்கள் இருவருக்கு திருமணம்?
என்னது?
எங்கள் இருவரும் அனிமன் ஊட்டிக்கு செல்ல வேண்டும்.
ஏய், மனாக்கும் உனக்கு திருமணமா?
ஊட்டி அட்டணுமா?
யாய் முரளி, திருமணம் என்று சொன்னது யாருக்கு தெரியுமா?
யாருக்கு?
மரகத நாட்டு இளவரசி மாலாவுக்கும் உனக்கு தானே திருமணம்.
போது நிறுத்துங்கள் அப்பா. மரகத நாட்டு இளவரசி மாலாவிற்கு எனக்கு திருமணம். வாழ்ந்தால் மனோடு அவளை விட்டு நான் ஒருபோதும் வரமாட்டேன்.
ஆமாண்டா.
புறப்படுகிறேன்.
அப்பா எவ்வளவு கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணி வைக்கிறாரு. நீ எப்படியோ விட்டு போனமா பீத்தமா வாயை தோட்டமா கல்யாணம் பண்ணி கும்புறாங்க.
ஒரு பிள்ளைக்கு புத்திமதி சொல்றானா அவன் திருத்துற மாதிரியா சொல்ற நீ? ஏய்
அண்ணன் வாடா உடனே படான்னு அடிச்சா என்ன?
புறப்படுகின்ற மனாவை பார்ப்போம்.
ஏய், என் வார்த்தை கேட்க மாட்டே?
ஒருபோது கேட்க மாட்டேன்.
நீ எப்படிடா கேட்ப? டேய், நீ பிறந்த உடனே உன் தாய் இறந்து விட்டா. அன்று முதல் இன்று வரை நான் உயிர் வாழ்ந்ததே உனக்காகத்தானடா. இந்த உலகமே என் மகன் என்று வாழ்ந்தேனே, அப்படிப்பட்ட மகன் இப்படி அழிந்து போவதை பார்த்தா எந்த தந்தை தாண்டா நிம்மதியா இருக்க முடியும்?
சும்மா வாடி போதா.
டேய், உனக்கு அழகான ஒரு திருமணத்தை செய்து வைத்து நீ வாழ்கின்ற வாழ்க்கையை பார்த்து ரசிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேனே.
உண்மை உண்மை.
மது போதையில தாசி வீடே கதி என்று இருக்கிறியடா. டேய், தம்பி, நான் சொல்றதை கேள்றா. இந்த இடம் உனக்கு சரிப்பட்டு வராதுடா.
சைலண்ட் சைலண்ட்.
வாடா, அந்த மாலாவை திருமணம் செய்து
அப்பா, அவளை விட்டு நான் ஒருபோதும் வரமாட்டேன்.
வரமாட்டா.
என் உடலில் உயிர் உள்ளவரை நான் அவளோடு தான் இருப்பேன்.
நீ எப்படிடா என் வார்த்தை கேட்ப? கேட்க மாட்டேன். எப்போது என் வார்த்தை கேட்க மறுத்தாயோ அந்த மாலா கழுத்தை தாலி கட்டவில்லை என்றால், அந்த மாலா கழுத்தை தாலி கட்டவில்லை என்றால் உடைய தந்தையை நீ உயிரோடு பார்க்கவே முடியாது. இதே இடத்தில் என் உயிரை பார்த்துக் கொண்டு போறாங்க.
அப்பா, அப்பா, வேண்டாம் அப்பா, அப்பா, அப்பா,
ஐயா,
நான் ஏன்டா உயிர் வாழணும்?
நீ சாவு வாங்கிற 3.5 லட்சத்துக்காவது உயிர் வாழ்ந்துதாங்க ஆகணும்.
நான் ஏன்டா உயிர் வாழணும்?
என்ன பண்றது?
அப்பா, நான் வரவில்லை என்றால் இதே இடத்திலே உங்கள் உயிரையும் மாய்த்துக் கொள்வீர்களா?
மாலா கழுத்தை தாலி கட்டவில்லை என்றால் உடைய தந்தையை நீ உயிரோடு பார்க்கவே முடியாது.
அப்பா, முந்தி விரதம் இருந்து 300 நாள் சுமந்த தாயின் முகத்தை நான் பார்க்க முடியாத பாவி அப்பா.
தவறா யம தர்மம் வந்து போற பாசகையோட.
நீங்கள் தான் அயல்நாடு சென்று வாடா மகனே என்று அனுப்பி வைத்தீர், என்னை படிக்க வைத்தீரப்பா.
உண்மை உண்மை.
இருந்தாலும் உங்கள் பேச்சை கேட்டு வருகின்றேன். ஆனால் ஒன்று,
ஆனால் ஒன்றா
ஆனால் என்றால் அதில் அநேக அர்த்தம் அடங்கியிருக்கின்றது.
நாட்டுக்கு வருவேன், மனமேடையில் அமர்வி அந்த பெண்ணின் கழுத்தில் மாலையிட்டு தாலி கட்டுவேன்.
அது போதும்டா.
அந்த பெண்ணின் முகத்தை கூட பார்க்க மாட்டேன்.
ஐயோ
ஐயோ,
தாலி கட்டி அழுத்தோடையே வந்து விடுவேன்.
பார்த்தையாடா,
ஐயோ, கல்லாத்து நேற்று இது வேடிக்கை
இந்த அமரவர் நாட்டில் எத்தனையோ சட்ட திட்டங்களை நான் போட்டிருக்கேன்டா. இது என் மகன் எனக்கு சட்டம் போடுறான்டா.
மனம் வருதாதீங்க ஐயா.
மணமறைக்கு வருவானா? மனமேடையில் அமருவானா? அந்த மாலா கழுத்த தாலி கட்டுவானா? அவன் முகத்தை கூட பார்க்க மாட்டானா?
ஐயா,
அடுத்த நிமிடமே மனோ என்று செல்கின்றானே.
உன் மகன் தாலி கட்டட்டும், மீதி வேலையை நம்ம பார்த்துக்கலாம்.
என்ன பாத்துங்களா?
இந்த வாழத்துக்கு எதனா பண்ணலாம்.
இதுக்கு மேல என்னத்தான் முடியும்?
சோழிங்கர்ல குரங்கு கோயந்து போடுவோம்.
ஆஞ்சநேயர் சாமியார் சொல்ல முடியாதா?
ஆஞ்சநேயர் சாமி ஆடுறாரா?
சரி, பேசுக்கு நேரம் இல்லை. திருமணத்துக்கு ஏற்பாடு.
ஐயா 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 ஐயா, வாங்க ஐயா வாங்க.
ஐயா பாருங்கள் ஐயா, வாருங்கள்.
பொண்ணு எடுத்தாந்துக்கிறீங்களா? காபி சாப்பிட்டீங்களா?
காப்பி சாப்பிட்டோம்.
டீ சாப்பிட்டீங்களா?
காப்பி சாப்பிட்டா டீ சாப்பிட மாட்டேன்.
அப்படிங்களா?
டீ சாப்பிட்டா காப்பி சாப்பிட மாட்டேன்.
டிஃபன் சாப்பிட்டீங்களா?
இதுக்கு மேலதான் ஏற்பாடு பண்ணணும்.
சம்மதி கவனிக்கல. எப்படியா சம்மதி கவனிக்கல.
ஏய்
ராவு காலம் வருதான், உட்காருங்க.
ஐயா வாருங்கள், அமருங்கய்யா. டேய் டேய் டேய், திருமணத்துக்கு ஏற்பாடா ஏற்பாடா. அவசர கல்யாணம், கையை போடல காலை போடல. சீக்கிரம் சீக்கிரம்.
அவசரமான கல்யாணம்னா 108 போன் பண்ணுங்க, அதான் வந்து வாய் மூடும்.
ஆமாடா.
கெட்டி வேலை கொட்டு.
ஐயா வந்துருங்க.
கல்யாணம் மணி கல்யாணம் தங்க கல்யாணம் மணி கல்யாணம்.
ஏய் ஏய், யாரா
மென்டல ஒழுங்கா புரியல மென்டல கெட்டி மேல கொட்டுற பையா
யார் எஜமா?
ஆ
என்ன எஜமா ஒரு குஞ்சு காணுங்க?
இருந்ததை கூட்டு முட்டாங்க.
முச்சு ஒண்ணு விட்டு போதா?
பாம்பேல இருந்து வந்து
அங்கதான் குட்டை யார் இப்ப மீனை பிடிச்சி இங்க கூட்டு வந்தா இதான் அந்த புத்தி இங்கே காட்டியாடா.
இவன் தான் யாரை எடுத்து மீன் போட்டுட்டு வரும்.
வரா சீக்கிரம் போடு.
ஒரு பண்ணல மெய் பண்ண
ஓடியா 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 ஓடியா. ஏய் போய் வா போய் வா போயிட்டு வா.
ஊற வாழ வழி மாங்கையா மாலுக்கு போனாலும்
கல்யாணமா கல்யாணம்.
ஏய் ஏய் என்னடா இது?
கல்யாணமா தெரியல எனக்கு. நான் ஒண்ணு
ஏண்டா
ஏய் ஏடா ஒரு கல்யாணமா மதிக்கலையா அவன்?
ஏண்டா
என்ன
ஏறு ஏய்
கூட்டம் தாலி யாருக்கு என்னடா இது?
ஏட்டா
கல்யாண மண்டபமா மதிக்கலையா?
ஏறி வேலை மண்ணு வர கொண்ட பேர் கொட்டு போறேடா.
ஏறி வந்து கொட்டுறாங்களா உனக்கு?
என்னடா இடுப்பு நிம்மறல இதுல.
ஐயோ நிம்முறாங்க நிம்முறாங்க.
ஏய் சரி ஆமா இதுவா மாலா?
என்ன இது மாலை வேற என்ன
ஏண்டா ஒரு டேய் ஒரு மகாராஜா ஒரு இளவரசுக்கு திருமணம் நடக்குது, மாலை வத்திக்கு போய் வாடி போய் என்னடா இது
டேய்
மாலைக்கு பட்ட கஷ்டம் எனக்கு தாங்க தெரியும்.
மாலை கிடைக்கலையா?
மாலை எங்கேயுமே கிடைக்கல ஏச்சம்மா.
ஏண்டா
இதைத்தாண்டா சொல்றீங்க எல்லாம் நீங்க.
உண்மையாதான்டா.
டேய் முள்ளைக்கு பத்தியாட்டா 1000 ரூபாய் குத்தாச்சுடா மாலைக்கு மட்டும்.
மாலை
1000 ரூபாய்.
காலையில எடுத்து பாரு, கோயில் கணக்க நாட்டாமக்காரர் எழுதி வச்சிருப்பாங்க. புஷ்பம் 30 முழம், பூவு 30 முழம்.
புஷ்பம் என்ன பூ என்ன?
உதிரியா வாங்கினா புஷ்பமா, கட்டி வாங்கினா அது பூவா.
ஏய் ஏய் நாட்டாம தான் காலையில் நமக்கு பைசல் பண்ணோம், அதை பார்த்து பேசு.
டேய் டேய்,
என்ன
சரி பண்ணா சரியா சரிடா.
திருமணம் என்பது ஆயிரங்காலத்து பயிர். நல்ல மாலையா வாங்கிட்டு வராத, மாலை வாங்கி நாட்டாமக்காரர் வந்தாரு பாரு.
உண்மையான வார்த்தை.
போடு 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 போடு.
ஓ மாலை எங்கேயுமே கிடைக்கல.
மாலை நான் வாங்கி போயிரு கிடைக்கல.
வர வழியில இருந்து போனது மேல இந்த அந்த ரெண்டு மாலை.
ஐயோ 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 அடா பாவி. டே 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 ஏடா
போனது பாரு ஐயா, மட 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 கல்யாணத்தை முடிக்கும். செத்து போனவன் வந்து வாங்கி போவான்.
யோ யோ யோ, செத்து போன வந்து கேப்பானே.
செத்து போனவன் வராத அவனுக்கு 16 30 புஷ்பம் நினைவு நாள் எதுக்கு கும்பிடுறீங்க?
ஓ நினைவு நாடியாது, ஞாபகத்தை ஞாபகத்துக்காக.
அதான் ஏன் கும்பிடுறீங்க? அதே மாதிரி ஒரு 5 பேர் ஞாபகமா கும்பிடலான்னு இருக்கிறேன் நான். சிரிச்சிங்க அனுப்பல ஜிலேபி வாயா.
சரி பண்ண.
டேய் வாய் வாய் வாய். கல்யாண பந்தலினாலும் தோரணமா.
போ போ பெண்ணா பெண்ணா.
அம்மா மணமகளே மருமகளே. எப்பா கால சேத்துல கொக்கு நடக்கல.
நாட்டுக்கார
வாராய கோடி வாராய.
ஏண்டா ஓத்தா எப்படா பேத்து போட்டா உன்ன?
அவன் தானே பொறுமை வர திட்டான், அவனுக்கு கேள.
உங்க ரெண்டு பேரும் ஓத்தா எப்படா பேத்து போட்டா உன்ன?
வலி தாங்காத புடிங்கி இழுத்து கடாச்சிட்டாங்க. அவனாவது பரவாயில்ல வந்துட்டான். நான் அவ்வளவு சீக்கிரம் வெளியே வரல.
நீதான் வெயிட்டாகிறியாடா.
தாம்ப கயிறை போட்டு என் கழுத்துல கட்டி 4 ஜேசிபி வச்சு தான் வெளியே இழுத்தாங்க.
உன் கழுத்துடா.
நான் தொபாலும் வந்து விழுந்தும் பாரு. 2 பிளாட் அப்படியே காட்டி டமா டமா.
ஏண்டா ஏய்
வருவா பொண்ணு நின்னுங்குது வருவா. அம்மா ஐயோ அழகா நின்னுங்குது.
புத்தி வந்து சொல்றா.
நாங்க என்ன ஆப்பு வைக்க போறோமோ கடவுளே. அம்மா புரட்டாசி மாசம் பகவானை வேண்டிக்கோ.
வாய் திறக்கறா.
நல்லா வாருங்கள், வாழ்ப்பளிப்போம். சக்தி மசாலா தரத்திலும் திறத்திலும் லாபத்திலும் நாங்களே அரைத்து கொடுக்கிறோம். சக்தி மசாலா எங்கள் உலக்கையால் நாங்களே இடித்து நாங்களே சுத்தம் செய்து நாங்களே நன்றாக கழுவி சிறியவர் முதல் பெரியவர் வரை சாப்பிடலாம்.
ஏய்
சக்தி மசாலா
விளம்பரம் பண்ணிடுவாங்க.
இதான் பார்த்து
அம்மா நீ உட்காருமா, அவன் அப்படிதான் பேசி கிடப்பான், நீ உட்காருமா.
டேய் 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 தாய் இல்லாத பொண்ணுடா.
கையெடுத்து வணங்கு. நான் வாழ்வனோ அறுத்துட்டு 3 நாள்ல வீட்டுக்கு
வெங்கட்ரமணா கோவிந்தா,
மா உட்காருமா உட்காரு. அவன் மனசுல அப்படிதான் பேசுவான்.
நீ அவன் சொல்றதெல்லாம் கேட்காத, உட்காரு.
காமாட்சி அம்மா விளக்க அனுப்பிச்சிட்டு உக்காரு. உக்காராத.
பெண்ணு மனப்பெண்ணு மனதில் ஒரு நிமிஷம்.
மாப்பிள்ளை வரேன்னா நானே கட்டி ராஜா. என்ன பண்றது? சாப்பாடுலாம் வேஸ்டா போடும்.
நீ கட்ட முடியும்.
நானும் ரொம்ப நாளா கல்யாணம் ஆகாது.
ஐயோ
ஆனா பாடியா ஆனா அப்படியே அடிக்கிறேன்.
தாட்சியிலே கதின்னு இருக்கிறான். அவன் எத்தனை பேர் தெரியும்.
என்னவோ பேசுறாங்க, ஒன்னும் புரிய
போட்டு வாடா, போட்டு வாடா.
ஒன்னு இல்லையா, ஒன்னு இல்லையா.
மாட்டேங்குது.
சாம்பாருக்கு நெய் எங்க வச்சுக்கிறேன்னு கேக்குறாரு.
எனக்கு ஒரு உண்மை தெரியணும்.
ஒன்னு இல்லையா. மாப்பிள வரா மாப்பிள வரா.